ஆவிகளோட தோஷம்னு சொல்றோம். இதனால இந்த ஆவிகளோட தோஷங்கள் இருந்தால்தான் அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ப்ரீவியஸ்லி வந்து ஏதோ ஒரு தோஷம் வந்து நம்ம வந்து ஏதோ ஒண்ணு பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்போம். நம்மளால சிலர் வந்து மேபி இறந்து கூட போயிருக்கலாம். அப்ப இந்த ப்ரீவியஸ் பர்த்தோ அது இந்த பர்த்தோ அது எப்ப வேணா இருக்கலாம். ஆனா அவங்க வந்து அவங்களோட ஆத்மா வந்து என்ன ஆகும்னா நம்மளையும் அதை வந்து செய்ய சொல்லி தூண்டும். ஓகேங்களா? சோ இந்த ஆவிகளோட தோஷமும் இந்த தற்கொலை எண்ணமும் நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் விஷயங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா தோஷங்கள். இதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சாபம், பிறரிட்ட சாபமும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குடும்ப தோஷம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அது வந்து ஒரு தோஷம். செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால் அது வந்து ஒரு தோஷம், சரிங்களா? சோ இந்த மாதிரி தோஷங்கள். அப்புறம் மத்தவங்க சிலர் சின்ன சின்னதுக்கு சாபம் விடுவாங்க, இல்ல பெரிய உண்மையாவே இவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க. சோ அதற்கானதோ இது ரெண்டுமே வந்து ஒரு ரிலேட்டட் தான். ரெண்டுமே வந்து இந்த ஸ்தலத்துக்கும் நீங்க போகலாம். ஸோ எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆவிகள் தோஷம், தற்கொலை எண்ணம் வரவங்க நிச்சயமா இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா மூலவர் வந்து பாத்தீங்கன்னா கம்பஹரேஸ்வரர்.
ஓகேங்களா? சோ திருபுவனத்துல இருக்கிற கம்பஹரேஸ்வரர் நாயகி வந்து பாத்தீங்கன்னா அறம் வளர்த்த நாயகி, இறைவன் இறைவி. இப்ப இந்த ஸ்தலம் சொல்லிட்டேங்க. இந்த ஸ்தலத்துல உள்ள ஒரு பெரிய அற்புதங்கள் என்ன தெரியுங்களா? மனிதர், ஓகேங்களா, அண்ட் வந்து பிரத்யங்கிரா தேவியோட முகம் கொண்ட சிங்க முகம் கொண்டவர் தான் இந்த கம்பஹரேஸ்வரர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, துர்கை, பிரத்யங்கிராமன் இவங்களோட குணம் தான் வந்து இந்த ஸ்தலத்துல வந்து இருக்கும். இது வந்து ரொம்ப பழமையான ஒரு ஸ்தலம்ங்க. ஆயிரத்தி முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு ஸ்தலம் இது. இதோட வரலாறுலாம் கேட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். என்ன உங்களுக்கு வந்து ஏதோ யார்கிட்டயும் சொல்ல முடியல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து மேலோங்கியே இருக்கு, இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நிச்சயமா இந்த கம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான ஸ்தலங்கள் இது. பிரத்யங்கிரா தேவியோட முகம் நரசிம்மரோட இன்னொரு அவதாரம்னு சொல்லுவாங்க. சோ உங்களோட ஜாதகத்துல என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி, ஆஹ் என்ன பயம் இருந்தாலும் சரி, பிரேத சாபங்கள். இப்ப நான் நான் மாந்தி வந்து சொல்லியிருக்கேன். மாந்தியை பத்தி ஒரு சின்ன விளக்கம் தரேன். மாந்தியை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த மாந்தி இருந்தாலும் சரி, அல்லது இந்த பிரேத சாபம் வந்து மாந்தியால தான் வர்றது. சோ இந்த ஸ்தலத்துக்கும் வந்து நீங்க போயிட்டு வரலாம். நோட் பண்ணிட்டீங்களா? ரெண்டாவது இதை நோட் பண்ணிக்கோங்க. கம்பஹரேஸ்வரர் திருபுவனம் பக்கத்துல இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு மூலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு நாலு தட்டு எடுத்துக்கோங்க. அது கண்ணாடி தட்டா இருந்தா பெஸ்ட். நாலு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கல்லுப்பு அந்த தட்டுல வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பு வந்து நிரப்பிக்கோங்க. சரிங்களா? கல்லுப்பு நாலு தட்டுலையும் போட்டுட்டு மூணு மூணு எலுமிச்சம்பழம் இந்த நாலு திசையிலையும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வைங்க. ஒன்பது நாள் தொடர்ந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து கட் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இது ரெண்டுமே சேர்த்து வீட்டு வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சளும் லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா குங்குமம் தடவோட அந்த எலுமிச்சை பாதி பாதி இருக்கு இல்லைங்களா, அந்த எலுமிச்சை பழத்தை வந்து பாதி பாதி வந்து வீட்டு வாசல்ல வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்பது நாள் ஒரு பெரிய பாத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நாலு முக்குல வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்புவும் எலுமிச்சை பழமும் வச்சுட்டு ஆஹ் டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப காலையில வைக்கிறீங்க இல்ல நைட் வைக்கிறீங்கன்னா மறுநாள் மாத்துங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நாள் எடுத்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இதை மொத்தமா வந்து ஒரு பெரிய கவர்லயோ இல்ல பாத்திரத்திலயோ கொட்டி கவர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதை வந்து நீங்க கண்டினியூவா வந்து பண்ணிட்டு ஒன்பது நாள் அந்த மொத்தமா இது பண்ணிட்டு வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ, நாலு பேர், அஞ்சு பேர், ரெண்டு பேர், எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்கள கூப்பிட்டு இந்த மொத்தமா கலெக்ட் ஆயிருக்கு இல்லைங்களா, ஒன்பது நாள் சேர்த்து வச்சதை அதை வந்து டோட்டலா வந்து clockwise anti clockwise சுத்திட்டு ஓடுற தண்ணியில விட்டுருங்க. நாலு திக்கு தமிழ்ச்செல்வி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாலு திக்கு இருக்கு இல்லைங்களா? ஹால்ல இருக்கும், இன்னொன்னு அடுத்த மூலை வந்து பாத்தீங்கன்னா ரூம் கார்னர்ல இருக்கும், அடுத்த மூலை வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல இருக்கும். அந்த மாதிரி நாலு மூலையில வச்சுக்கோங்க, வீட்டோட நாலு மூலையில. மாதிரி ராகுக்கு தாம்மா இதுக்கு முன்னாடி சொன்னேன், ராகு காலத்துல சில ஸ்தலங்கள் பண் சொல்லியிருக்கேன், அதை பண்ணுங்க. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து எழுதி போடணுமா, அது அந்த எலுமிச்சை பழம், அந்த கல்லுப்பு, அது வந்து வீட்டுல வந்து நாலு முக்குல வந்து வச்சுட்டு வீட்டு வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், ரைட் சைட்ல வந்து மஞ்சளும் லெஃப்ட் சைட்ல வந்து குங்குமம் வச்சு இது எல்லாமே வந்து ஒன்பது நாள் கண்டினியூவா ஒன்பது நாள் பண்ணிட்டு கலெக்ட் பண்ணி வர அந்த குங்குமம் அந்த இதை வந்து எடுத்து எலுமிச்சை பழத்தை எடுத்து clockwise anti clockwise உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரையும் சுற்றி. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து இந்த எண்ணம் வருது, ஒருத்தருக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வருதுன்னா வீட்டுல இருக்க மத்த ஜாதகங்கள் வந்து சம்பந்தப்படாம இது வராது. சரிங்களா? சோ அதனால மொத்த மொத்த பேரையுமே வந்து கூப்பிட்டு இந்த இதை வந்து சுத்தி போட்டு clockwise anti clockwise சுத்திட்டு ஓடுற தண்ணியில விட்டுருங்க. திருச்சி போற வழியில வந்து பாத்தீங்கன்னா திருச்சி போற வழியில பாத்தீங்கன்னா லால்குடி பக்கத்துல இருக்கிற கால பைரவர் ஸ்தலம். அதுக்கப்புறம் அதே திருச்சி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒயாமாரி கால பைரவர் ஸ்தலம். இந்த ரெண்டு ஸ்தலத்துக்கும் போயிட்டு வாங்க. திருச்சி லால்குடி பக்கத்துல இருக்கிற கால பைரவர் இந்த ஸ்தலத்துக்கும் ஒயமாரி, இது வந்து பாத்தீங்கன்னா இடுகாடு, அதாவது சுடுகாடு பக்கத்திலேயே இருக்கிற கால பைரவர். இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஹரிச்சந்திரருக்கு வந்து பாத்தீங்கன்னா காசிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹரிச்சந்திரருக்கு இருக்கிற இங்கதான் வந்து சிலை இருக்கு. இங்க போனீங்கனாலே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹரிச்சந்திரரோட சிலை தான் இருக்கும். அந்த சிலையை தாண்டி தான் நீங்க வந்து உள்ள போக முடியும். ரெண்டு ஸ்தலமும் வந்து மிக அற்புதமான ஒரு ஸ்தலம். உங்களோட பூர்வ ஜென்ம கர்மாக்கள் என்னவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிலர் பின்னாடி வந்து ஆவிகள் தொடர்ந்து வரக்கூடிய அமைப்பும் வந்து இருக்கு. அவங்க வந்து பேசக்கூடிய அமைப்பு கூட இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்தலங்கள் போயிட்டு வரும்போது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஆவிகள் தோஷமும் தற்கொலை எண்ணங்கள் எதுவா இருந்தாலும் வந்து மாறும். இது தப்பா தெரியல உங்களுக்கு? ஓகேங்களா? இதுல எதுனா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா இது ஸ்டாப் பண்ண ஸ்டாப் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இதுல எதுனா டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. தீபா மேம், ராகு திசை ரொம்ப மோசமா இருக்கு. தீபா, சாயங்காலம் ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு.